இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். திருவாதிரை அப்படின்னாலே நீங்க ராகு பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகிரகத்துல, அனுகூலத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க இங்க நம்ம பார்க்கறது ராசி பலன் இல்லை. திருவாதிரைன்னா நீங்க மிதுன ராசின்னு உங்களுக்கு தெரியும். ராசி பலன் தனியா வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா பாருங்க. மிதுன லக்னத்துக்குன்னே ஒரு தனி வீடியோ 2025க்காக போட்டிருக்கேன், வேணும்னா அதுல போய் பாருங்க. இங்க நீங்க திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் எப்படி இருக்கும் இந்த 2025 அப்படிதான் பார்க்கணும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், 4 முக்கியமான கிரகங்கள் பயிற்சி இந்த வருஷம் இருக்கு. குறிப்பா திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பயிற்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி அவர் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே மே மாசம் 18ஆம் தேதி, அதாவது குரு பகவான் பயிற்சியான ஒரு 4 நாட்கள்லேயே ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு வர்றார். ஆக 4 முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி இந்த 2025ல இருக்கு. இந்த பயிற்சிகள் நமக்கு வாழ்க்கையில என்ன செய்ய போறாங்க, என்ன எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஒரு அடிப்படை உண்மையை தெரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு எப்பயாவது ஒரு கெடுபலன்களை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதையும் நம்ம இப்ப கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் பார்க்க போறோம். இந்த 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய வீடு, அவர்கள் பார்க்கக்கூடிய இடம், அவர்கள் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள், மற்ற கிரகங்கள் சஞ்சாரம் பண்றதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல இந்த வருஷத்துல உங்களுடைய பண வரவு, பொருள் வரவு, அதிர்ஷ்டம் எப்படி இருக்கு? இந்த வருஷத்துல உங்க கையில பணம் இருக்குமா, தனம் இருக்குமா, பொருள் இருக்குமா, இது அத்தனையும் தான் பார்க்கிற பொழுது இந்த வருஷம் உங்களுக்கு பரவாயில்ல. அதுலேயும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு வலுவான தெய்வ அனுகூலம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் மட்டுமல்ல, அந்த காலகட்டங்களுக்கு அப்புறம் உங்க கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு ஓரளவுக்கு உண்டு. ஏதோ ஒரு ரூபத்துல பணங்கள், பொருட்கள் இருக்கும். அல்லது மற்றவர்களுடைய பணத்தை நீங்கள் ஆளுமை பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த வருஷம் அமையும். அது இல்லாம யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்க நினைக்கிறீங்களோ இந்த வருஷம் பரவாயில்லாம உங்களுக்கு இருக்கும். ஆக இந்த வருஷம் நம்ம உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்த்தோம். இந்த வருஷம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன் இந்த வருஷம் எப்படி இருக்கு, இதுதான் நாம ரொம்ப முக்கியமா பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், பிரைவேட் செக்டார்ல இருக்கலாம், எனி ரெப்யூட்டட் கன்சர்ன்ல இருக்கலாம், எதில் வேணாலும் நீங்க இருங்க. இந்த வருஷம் ஜாப் இருக்கான்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல வேலை கண்டிப்பா இருக்கு, வருமானங்கள் இருக்கு, உங்களுக்கு ஏர்னிங் இருக்கு. ஆனா இந்த வேலையில நீங்க எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, அந்த வேலையை மட்டும் நீங்க திருப்திகரமா பார்க்கணும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை, அப்படி பார்க்கக்கூடிய அந்த சனி பகவானால் நீங்க எந்த ஒரு பெரிய வேலையில இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சி, தன்னம்பிக்கை உங்களுக்கு குறைவாயிரும். ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல வேலையை கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தாலும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய வேலையில உங்களுக்கு மாற்றத்தை செய்வதற்கு தயாரா இருக்கார். ஆக யாரெல்லாம் பெரிய லெவல்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த வருஷம் உங்களுடைய கிடைச்ச வேலையை தக்க வைங்க. இது ரொம்ப முக்கியம். நான் வேலை மாறணும், எனக்கு வேலை பிடிக்கல, வேற கம்பெனி மாறணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க பொறுமை. அவசரப்பட்டு விஆர்எஸ் கொடுக்கறது, வேற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதை அத்தனையுமே அவாய்ட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பக்கம் மாறுபட்ட கிரகங்கள், நான் முதல்ல சொன்னேன், மாறுபட்ட பலன்களை உங்களுக்கு செய்யறதுக்கு இருக்காங்க. ஒரு பக்கம் சனி வேலையை கொடுக்குற, இன்னொரு பக்கம் குரு வேலையிலிருந்து உங்களுக்கு தூக்குவதற்கான வாய்ப்பு அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள், ரெண்டு மாறுபட்ட பலன்கள் இந்த வருஷம் இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்கோ அப்படிதான் இந்த வருஷம் நீங்க மூவ் பண்ணணும். இதுல ரொம்ப கவனமா இருங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க இந்த வருஷத்துல உங்களுடைய ஜாப்ல ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் இல்லை, போனஸ் கிடைக்கல, இன்சென்டிவ் கிடைக்கல அப்படிலாம் பெருசா ஒன்றும் ஒரே பண்ணாதீங்க. இதெல்லாம் கிடைக்கலனாலும் பின்னாடி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு.
ஸோ அது மட்டுமல்ல, இந்த வருஷத்துல உங்களுடைய தொழில், இப்போ உங்களுடைய சர்வீஸ் பார்த்தா உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நீங்க இந்த சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அல்லது பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எல்லாமே மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தொழில் ஓரளவுக்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். நீங்க அது மட்டும் இல்ல, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்றீங்கன்னா மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இன்னும் பிரகாசம் அடையும். நீங்க ஏதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல அந்த பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அத்தனை பேருக்கும் மே 18க்கு அப்புறம் உங்களுடைய தொழில் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் அல்லது ஆன்லைன்ல பிஸ்னஸ், பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்றவங்க, அதோட நீங்க ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கிறீங்க, மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் மே 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய துறைகள்ல திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க நல்ல புகழ், வருமானம், சம்பாத்தியத்தை அடைவீர்கள். ஆக நான் இங்க பிரிச்சு பிரிச்சு அந்தந்த காலகட்டங்களை சொல்லிட்டு வர்றேன். பொறுமையாகவும் நிதானமாகவும் கேளுங்க, இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஆக இந்த வருஷம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கு? திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கலைன்னா கண்டிப்பாக திருமணம் உண்டு. அதே மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், உங்களுக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் மேரேஜே வேண்டான்றவங்க, இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷத்துல உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். உங்களுடைய ஆரம்ப கல்வி அல்லது உங்களுடைய அண்டர் எஜுகேஷன்ல நீங்க ரொம்ப கவனம். உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் பெரிய லெவலில் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நீங்க ஏதாவது அப்ராடு போகணும் அல்லது ஆன்சைட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூழ்நிலைகள் நல்லாவே இருக்கு. இந்த வருஷத்துல ரொம்ப நாளா எனக்கு குழந்தை இல்லை, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகலைங்கிறவங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வருஷத்துல மெயினா ஹைலைட்டு, உங்களுக்கு கடன் இருந்தால் கடன் குறையும், குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் மட்டும் இல்ல, உங்களுக்கு நோயுடைய தன்மையும் மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆக வேலை ஒண்ணு மட்டுமே இந்த வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. கடன் நோய் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
இந்த வருஷத்துல நீங்க எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ காளியோ பெண் தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வருஷம் ஷேர் மார்க்கெட்ல ஓரளவுக்கு நார்மலான வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து உண்டு. இந்த வருஷத்துல நீங்க வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. இன்னும் நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.